Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
சென்னையிலேயே cbi அலுவலகம் இருக்கும்போது டெல்லிக்கு அழைக்க என்ன காரணம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. சொல்லுங்க சார், என்ன நடக்குது?
டெல்லியில் கூட்டணி பற்றி பேசுனா டெல்லிக்கு தான் கூப்பிடுவோம், சென்னையில் கூட முடியும். அதில் என்ன மூணு நாள் விசாரணைக்கு என்ன ஆகுது? அதில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் உருவிட்டு அனுப்புவாங்க. ஒரு இது முடிவுக்கு வரலன்னா விஜய்க்கும் சம்மன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜயா தான் கேட்டிருக்காரு, பாயாசம் பாசிசம்னு சொல்லிட்டாங்க, திடீர்னு எப்படிங்க மாறுறதுன்னு. ஏங்க ஜெயலலிதா பேசலையா, கருணாநிதி பேசலையா, எல்லாரும் பேசியிருக்காங்க. சம்பவம் நடந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. சம்பவம் ஒரு ரெண்டு ஹவரில் முடிஞ்சிச்சு. அந்த சம்பவத்துக்கான கேள்வி இன்னும் மூணு நாளாக கேட்டுன்னு இருப்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் மூன்றாவது நாளாக cbi சம்மன் கொடுத்து ஆஜராகியிருக்காங்க. பொதுச் செயலாளர் bussy anand, ஆதவ் அர்ஜுனா, nirmal kumar, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி, கலெக்டர்லாம் போயிருக்காங்க. அதை தாண்டி கரூர் மாவட்ட செயலாளர், அப்புறம் அந்த விஜய் அவருடைய அந்த தேர்தல் பிரச்சார வாகனத்தை இயக்குன டிரைவரு, ஸோ எல்லாருமே போய் அங்கே ஆஜராகியிருக்காங்க. மூன்றாவது நாளாக தொடர்ச்சியாக ஆஜராகியிருக்காங்க. இந்நிலையில் விஜய்க்கும் சம்மன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, cbi டெல்லிக்கு அழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. இதை இதை தாண்டி சென்னையிலேயே cbi அலுவலகம் இருக்கும்போது டெல்லிக்கு அழைக்க என்ன காரணம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. சொல்லுங்கள் சார், என்ன நடக்குது?
டெல்லியில் கூட்டணி பற்றி பேசுனா டெல்லிக்கு தான் கூப்பிடுவோம், சென்னையில் கூட முடியும். அதில் என்ன மூணு நாள் விசாரணைக்கு என்ன ஆகுது? அதில்
காலையில் ஆரம்பித்து எட்டு மணி நேரம் மேலே விசாரணை போயிட்டுருக்கு.
சரி, அது ஒரு நாள் வச்சுக்கோங்க. ஒரு மணிக்கு என்ன பண்ணேன், ரெண்டு மணிக்கு என்ன சாப்பிட்டேன், மூணு மணிக்கு என்ன சாப்பிட்டேன் புச்சி சொல்லிட்டு போகிறாரு. இல்லாட்டி தலையை மட்டும் ஆட்டிக்கினே இருக்க போகிறாரு. அவ்வளோதானே. மூணு நாளைக்கு அதில் என்ன ஆகுது? ஏதோ இருக்குதுல்ல, ஏதோ இருக்கும்.
என்ன இருக்குது சார்?
விசாரணைனா பல இது இருக்கும். நான் புஸ்ஸி கில்லி படத்துலேருந்தே நீங்கள் தானாமே அப்படின்வாங்க. ஆ, நூறுரூவா டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறாங்கல்ல இன்றைக்கும் ஊழலுக்கு எதிராக பேசிக்கிட்டு. அப்போ ஸ்க்ரீனிங்கு, லைட்டிங்கு, என்னென்ன இது எல்லாத்தையும் தானே கேட்பாங்க.
இல்லை, cbi இன்ட்ராகேஷன் வந்து இப்போது கரூர் பற்றின மட்டும் இருக்காமல் நிறைய other questions, out of ஃபீல்ட்லேருந்து questions வருவாங்க.
Karur பிரச்சனையை தவிர எல்லாத்தையும் கேட்பாங்க. போங்க, அவர் போய் கேட்பாரா, என்னண்ணா கரூரை பற்றி கேட்குறேன்னு என்னென்ன கேட்டுனுக்கிறேன்னா சொல்லிடுவாங்களா? அப்படி கேட்டுருவார் அவர். இல்லாட்டி இங்கே நம்ம பத்திரிகையாளர்கிட்ட தலையாட்டுற மாதிரி இப்படி ஆட்டின்ட்டு இருப்பாரா? பட்டுன்னு பின்னாடி இருந்து ஒருத்தன் வைப்பான். இல்லாட்டி நீ ஆட்டினே இருங்க, நாங்கள் ஒரு ரெண்டு ஹவர் பத்து வரன்ட்டு போயிடுவானுங்க. அதனால் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் உருவிட்டு அனுப்புவாங்க. இதில் ஒரு இது முடிவுக்கு வரலன்னா விஜய்க்கும் சம்மன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஸோ இதை வச்சு என்டிஏ கூட்டணியில் தவெகவுக்கு இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறீங்களா சார்?
நான் எப்படி அதை சொல்ல முடியும்? நானாக இருக்குதோ பேசுவாங்க, இது ஆகிக்குதா இது ஆகிக்குதா, நீ என்ன அப்படிங்கிறியா, தனியாகிறியா, எதுக்குப்பா கஷ்டப்படுற, இப்படி இருந்தால் நல்லா இருக்கலாம்ல, உங்களை நாங்கள் தேவையில்லாமல் டெல்லிக்கு வர வச்சு எதுக்கு இது, மெட்ராஸ்லேயே ஜாலியாக இருக்கலாம்ல, நயினார் கூட இருந்துன்னு அப்படி இருக்கலாம்ல அப்படின்னு ஏதாவது சொல்லலாம்.
இல்லை சார், கடந்த காலம் நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, உங்கள் இன்டர்வியூவில் என்டிஏ கூட விஜய் பேச்சுவார்த்தை நடத்துனது உண்மை. இன்னுமே வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்குது ஆஃப் ஸ்க்ரீனில். இவங்க வெளிப்படையாக வேணால் என்ன வேணாலும் விமர்சிச்சுக்கலாம், ஆனால் அதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குன்னு நீங்கள் அழுத்தமாக திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஆனால் தவெகவில் பொதுக்கூட்டங்களை பேசும்போது கொள்கை எதிரி bjp, கொள்கை எதிரி bjpன்றது தொடர்ச்சியாக அழுத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க.
விஜய் சொன்னார் விஜய் சொன்னார் விஜய் வந்து என்டிஏ கூட நான் கூட்டணியே இல்லை, எல்லாரும் கண்டவர்களும் உளறி கொண்டு இருக்கிறார்கள், என்டிஏ கூட நாங்கள் எந்த காலத்துலையும் கூட்டணி இல்லை, திமுக எப்படி எங்களுக்கு எதிரியோ அதே மாதிரி என்டிஏவும் எதிரி, நாங்கள் தனித்து தான் நிற்போம், எங்கள் தலைமை ஏற்றுவர்கள் வரட்டும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள் விஜயை, இல்லை ஒரு அறிக்கை விட சொல்லுங்கள், நான் வந்து கரெக்டுங்க அப்படின்னு நான் கம்முன்னு இருந்துடுறேன்.
இல்லை, கொள்கை எதிரின்னு சொல்கிறாங்களே சார்.
ஆனால் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட அன்னைக்கு பேசின அஞ்சு பேரில் ஒருத்தர் இங்கே ஆதவ அர்ஜுன் கிடையாது, இல்லாமல் ஒரு நாலஞ்சு பேர் வச்சு ஒரு கூட்டம் போயிருக்கு. அதனால் விஜய், நான் தான் சொல்கிறேன்ல, விஜய் குழப்பத்திலேயே இருக்கார், தனியாக நிற்போமா போயிடுவோமா அப்படின்னு. இந்த குழப்பத்தை தீர்க்கும் மாமருந்து தான் இந்த மாதிரி விசாரணைகள்லாம். அதனால் விஜய்க்கு சில விஷயங்கள் எடுத்து சொல்லப்படும். அவர் தனியாக நின்று இந்த இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் தொகுதிக்கும் வேட்பாளர் போட்டு இன்னும் பாருங்களேன், நல்லா பாருங்கள், எனக்கு இன்னொன்று தோணுது, இவ்வளோ லேசியாக இருக்காங்கல்ல, இந்த லேசினஸ், இந்த பயம் இல்லாத தன்மை எப்படி வரும்? கொஷின் பேப்பர் அவுட் ஆகுதுன்னா படிக்கவே மாட்டீங்க. படுறா நீ காலைல இருந்து படி, ரிவிஷன் டெஸ்ட் இதெல்லாம் பண்ணு, எனக்கு கொஷின் பேப்பர் அவுட் ஆகிட நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி இருப்பீங்க. அப்போ கொஷின் பேப்பர் அவுட் ஆகுறதுன்றீங்க என்னது? என்டிஏ கூட்டணி ஒரு நாற்பது சீட்டை வாங்கின்னு எப்பா நீ பார்த்துக்கப்பான்ட்டு கம்முன்னு எங்கெங்கே வரணும், டான்ஸ் ஆடினா டான்ஸ் ஆடுறேன் எனக்கு அது மட்டும் வரும் அப்படின்னு எதாவது பண்ணிட்டு கையே ஆட்டு போயிடலாம். மிச்சத்தை அவங்க பார்த்துக்குவாங்க, அண்ணாமலை பார்த்துக்குவார், நயினார் பார்த்துக்குவார், எடப்பாடி பார்த்துக்குவார், அது போகும். அதனால் இவர்கள் இப்போ வரைக்கும் தேர்தல் குறித்த ஒரு பயமே இல்லை பாருங்கள்.
சரி, இப்படி எடுத்துக்கோங்களேன் சார். ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி என்டிஏ கூட்டணியில் விஜய் இணையிறாரு அப்படின்னா விஜய் ரசிகர்களில் நிறைய பேர் வந்து bjp எதிர்ப்பு மனநிலையில் இருப்பாங்கல்ல, அந்த வாக்குகள்லாம் விஜய்க்கு போகுமா? ஏன்னா விஜய் வந்து தனிச்சு நிற்கிறாரு, இல்லை விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி உருவாக்குறாங்கன்ற நம்பிக்கையில் நிறைய பேர் அவருக்கு ஓட்டு போடலாம், ஒரு மாற்றம் வேணும்னு சொல்லி விரும்புகிறவங்க இருப்பாங்க.
விஜய்
ஆனால் இப்போ விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டணிக்கு போறாருன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குனா அந்த ஓட்டுகள் விஜய்க்கு விழுமா? கன்சாலிடேட்டாக விழுவுமா?
விஜய் கஷ்டப்பட்டு ஐம்பெரும் தலைவர்கள்னு என்னென்னவோ பண்ணி ஒரு அஞ்சு பேரை காமிச்சுன்னுக்கிறாரு. அந்த ரசிகர்களை கூப்பிட்டு இவர் யாருன்னு கேட்டால் இவர் கார்ல் மார்க்ஸா அப்படின்னு நம்மள்ட்டே கேட்குறான். ஏம்பா தமிழ்நாட்டுக்காரப்பா அவர், தாடி வச்சுருந்தா கார்ல் மார்க்ஸுங்க. இல்லை சார் எனக்கு தெரில சார். சார் நடுவில் இருக்கிறார் அவர் தெரியும் சார் எனக்குன்றான். அடங்கப்பா அஞ்சு பேரில் ஒரு ஆளை தெரியுதா, பரவாயில்லடாப்பா அப்படின்னு யாரான்னு கேட்டால் அவர் தான் சார் எங்கள் தலைவர் விஜய் அப்படின்றான். ஏய் இந்த அஞ்சு பேரில் யார் சொல்லுன்னா சார் என்ன சார் நீங்கள் இவ்வளோ பெரிய கஷ்டமான கேள்விலாம் கேட்குறீங்கன்றான். அந்த லெவல் தான் இன்றைக்கி ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச, எனக்கு தெரிஞ்ச ஒரே நடிகர் அமிதாப் பச்சன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரே தலைவர் விஜய். அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். அவர் கூட யார் இருந்தாலும் எங்களுக்கு பிடிக்கும், இழுத்து இழுத்து பேசினாலும் sengottaiyan எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு தான் போயிட்டான். நீங்கள் சொல்கிறபடி யார் பண்ணுவான்னா சிறுபான்மையில் இஸ்லாமியர்கள் அவங்க வந்து விஜய் வந்து ஒருவேளை bjp போனால் கொஞ்சம் பேர் ஓட்டு போடாமல் போகலாம். ஆனால் நான் பார்த்ததில் பல பேர் முப்பத்தஞ்சு வயசு கீழே பேசின எல்லாருமே எங்களுக்கு எதுவுமே தேவையில்லைங்க, விஜய் தாங்க போடுவோன்ற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க.
எந்த கூட்டணியில் இருந்தாலும், எந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும்.
எந்த கூட்டம் இருந்தாலும். ஆமாம், ஏங்க இந்த பாஜக ஐயோயோ ஐயோயோ ஐயோயோன்றதெல்லாம் திமுக மட்டுமே சொல்லி நிற்குது. ஜனங்கள்கிட்ட பெரிய அளவில் அந்த இதெல்லாம் இல்லை. இஸ்லாமியர்கள் மத்தியில் ஒரு இது இருக்குது, அது ஒரு இயற்கையான ஒரு கோபம். மற்றபடி நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் எங்கேயா கேட்டு பாருங்களேன், அதெல்லாம் ஒரு இதுவாகவே இல்லை. இவர்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். யார்கிட்ட போராடும்? தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். யாரை வெல்லுவீங்க? தமிழ்நாடு வெல்லுன்ற அதாங்க, யாரை வெல்லுவீங்க? வெல்லும். தமிழ்நாடு தலை குனியாது. ஏங்க எங்கேயாவது என்ன வாசப்படி ஹைட்டாகுதா, ஏதாவது இடிச்சுக்குவீங்களா? அதெல்லாம் இல்லைங்க, தலை குனியாது. ஏன் இதை சொல்கிறாங்கன்னா, bjp யை எதிரியாக கொண்டு போய் நிப்பாட்டுறது அஜெண்டா, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. admk ஒன்றுமே இல்லை, கண்டுக்கவே மாட்டேன் ஏடிஎம்கேவை அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதனால் அவர்கள் பண்ண எதுவுமே இங்கே எடுபடலை. டீலிமிட்டேஷன்னாங்க, நீட்டுன்னாங்க, கல்விக் கொள்கைன்னாங்க, எஸ்ஐஆர் சோர் ஓட் சோர் ஓட் சோர், உன்னை எங்கள் வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னாங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இவர்கள் தான் அதிக அளவில் ஆளை பிடிச்சி எஸ்ஐஆருக்கு வேலை செஞ்சது. எஸ்ஐஆர் அவ்வளோ எதிர்த்த முதல்வர், அந்த படிவத்தையே வச்சு வீடியோ போட்ட முதல்வர், எஸ்ஐஆர் பணியெலாம் முடிஞ்சு அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த பிறகும் தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டான்னு சொன்ன பிறகு ஒரு எதிர்ப்பு கூட காமிக்கல, ஒரு அறிக்கை கூட விடல. பார்த்தீங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதுதான் இவர் நிலைமை, அது இனி எஸ்ஐஆர் எடுத்தாலாம் வேலைக்கு ஆகாதுன்னு. இந்த மாதிரி bjp யை அவர்கள் தான் ஒரு எதிரிக்காக காட்டுறாங்களே தவிர மற்றபடி பெருசாக இங்கெல்லாம் அந்த இதெல்லாம் கிடையாது. அதனால் விஜயே இது பண்ணால் கூட விஜய்க்கு பாதிப்பு இல்லை. விஜயா தான் கேட்டிருக்காரு, நான் பாயாசம் பாசிசம்னு சொல்லிட்டேங்க, திடீர்னு எப்படிங்க மாறுறதுன்னு. ஏங்க ஜெயலலிதா பேசலையா, கருணாநிதி பேசலையா, எல்லாரும் பேசியிருக்காங்க.
இல்லை சார், ஒரு ஒரு முறை பேசிட்டு அதுக்கப்புறம் அடுத்த தேர்தலில் கூட்டணி வைக்கிறது வேற. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கேப்பில் பேசிட்டு மறுபடியும் உடனே போயிட்டு வர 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 தேர்தலையே கூட்டணினா அந்த இடத்துல ஒரு கொஷின் மார்க்காக தான் சார் இருக்குது.
ஒரு மண்ணும் இருக்காது. ஒரு நாற்பது பேர் நின்னா ஜெயிச்சிருவாங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்தா பெரிய கூட்டணி அமையும்.
சார் எப்படி சார் தமிழ்நாட்டு மக்கள் என்ன இது எல்லா எல்லாத்தையும் இப்போ நம்மளோட அவங்களுக்கு அரசியல் அவேர்னஸ் இன்னும் நிறைய பேர் இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க விஜய் ரசிகர்கள் தொண்டர்கள் இன்னும் அவங்க வந்து அரசியல் அறிவு வரலின்ட்டு. ஆனால் பட் தமிழ்நாடு மக்கள் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்குல்ல சார், அந்த அவேர்னஸ் கூட எல்லாமே சார் இருப்பாங்க.
முடிச்சிட்டிங்களா? நான் சொல்லிட்டா?
சொல்லுங்கள் சார்.
தொண்ணூற்றி ஒம்பதில் கலைஞர் திடால்னு கூட்டணி வச்சார். யார் கூட? பாஜக கூட. எங்களுக்கெல்லாம் பேர் அதிர்ச்சி, என்னடா இது வர்ணாசிரம எதிர்ப்புன்னாரு, பெரியாருடைய இதுன்னாரு. ஜெயலலிதா போகிறது வேறு விஷயம். ஆ ஆனால் இவர் இந்த மாதிரி இவ்வளோ பேசிட்டு இப்படி போகிறாரு, என்னடா இது திமுகவா, பகுத்தறிவு இயக்கன்றாங்க, பெரியாருன்றாங்க, ஏன் bjp கூட பண்டார பரதேசியல் கட்சின்னாரு, இப்படி வைக்கிறாரு அப்படி இப்படின்னு. அப்போ நாங்களாம் சிபிஎம் எதிருது. அப்போ ஒரு வார்டு எலெக்ஷன் வருது. நாங்களாம் இந்த தடவை அது முஸ்லீம் ஏரியா, எலிஸ் ரோடுலாம் இல்லை அங்கே காலிடா இந்த தடவை கலைஞர் அப்படின்ட்டு மாப்பிள்ளை உருதுலலாம் நோட்டீஸ் போடுறா, ஏன்னா உருது முஸ்லீம்னாங்கிறான். அதில் வந்து பாஜக என்னென்ன பண்ணுச்சு, அந்த பாஜக கூட இந்த கா திமுக சேருது விடாத அப்படி இப்படின்னு போட்டு கொடுத்துட்டோம். அந்த தொ தொகுதியில் மட்டும் மொத்தம் வந்து ஒரு குடிசை பகுதி தனியாக, அங்கே நாங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த சைடு எலிஸ் ரோடு, அதை ஒட்டி இஸ்லாமிய பகுதிகளில் ஒரு ரெண்டாயிரத்தி நாலாயிரத்தி சில்லற ஓட்டு, இந்த சைடு ஒரு ஆயிரத்தி சில்லற ஓட்டு. சிபிஎம் வேட்பாளர் நம்மளாம் நினச்சின்னுக்குறோம், உருதுல போட்டிருக்கோம், தமிழில் போட்டிருக்கோம், இவர் bjp போயிட்டார் கலைஞர், அங்கே வா அந்த ஸ்லிப்லாம் வாங்குறோம் இருக்கான்ல, ஆமாங்க ஆமாங்கன்னு சொல்லிட்டான். நாங்களும் ரொம்ப நம்பிட்டோம். ஏன்னா சிபிஎம் இஸ்லாமியர்களுக்காகவே இருக்கக்கூடியது கர்நாடகாவில் அப்படின்னு அப்படின்னாங்க. எல்லாம் முடிஞ்சு ஓட்டெலாம் போட்டு பொட்டியை திறந்தா இந்த நாலாயிரத்தி சில்லற ஓட்டு சொன்னல முஸ்லீம்கள் ஏரியா, சிபிஎம்முக்கு எத்தனை ஓட்டு விழுந்துருக்குன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள்?
ஒரு ஆயிரம் ஓட்டு சார்,
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு கழிச்சிருங்க,
ரெண்டு ஓட்டா சார்?
ரெண்டு ஓட்டுங்க. அந்த ரெண்டு ஓட்டு எப்படி தெரியுமா? நாங்கள் வாடகை இருந்த பில்டிங்குடைய ஹவுஸ் ஓனர், சரி தம்பிங்கெல்லாம் பாவம் கஷ்டப்படுறாங்கன்னு நாங்கள் தாங்க போட்டோன்றாங்க. அப்புறமா நாங்கள் அந்த ரெண்டு ஓட்டை தேடி அலைஞ்சோம் யார் போட்டாங்கன்னு. அவர் சொன்னார், நானும் என் ஒய்ஃபும் தாங்க போட்டோம், தம்பிங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. குடிசை பகுதியில் ஆயிரத்தி சில்லற ஓட்டில் இரநூத்தி முப்பது ஓட்டு விழுந்தது. உழைப்பாளி மக்கள் நம்ம ஒர்க்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க, போட்டாங்க. அப்போ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓ ஓட்டு. அப்போ திமுக கவுன்சிலர் ராஜுன்னு ஒருத்தர், அவர் தான் ஜெயிச்சார். தம்பி இங்கே வாங்கன்னு கூப்பிட்டாரு. நல்லா ஜாலியாக பேசி, நீ நினைக்கிற மாதிரிலாம் தான் இது கிடையாது, இந்த ஜனங்க இதெல்லாம் பார்த்து ஓட்டு போடுவாங்க. கலைஞர், உதயசூரியன், அவ்வளோதான். என்ன நீங்கள் தான் பெருசாக நினச்சிக்கிட்டீங்க, நான் சொன்னேன்ல அப்படின்னாரு. அன்றைக்கி தான்
இல்லை, அதே ட்ரெண்டு தான் இப்பயும் இருக்குன்றீங்களா சார்?
எப்போவுமே இருக்கும், எப்போவுமே இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து எப்போ ஜனங்களுக்கு கோவம் வரும்னா, அவனை பாக்கெட்டில் கை வைக்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தால் கோவம் வரும். நீ சா ஆயிரம் கோடி கொள்ளை, கனிம வள கொள்ளைன்னா அப்படியே வேடிக்கை பார்த்துன்னு போவான், என்னமோ சொல்கிறான் நானே தெரில அப்படின்னுவான். அதே பஸ்ஸு டிக்கெட்டோ இல்லை ஆட்டோவில் அஞ்சு ரூபா பத்து ரூபாவோ காய்கறி ஏதாவது ஏறிச்சுன்னா பயங்கர கோவம் வந்துடும். நான் நம்ம நாடாடா இது, நாடா இது அப்படின்னுவான். இதுதான் ஜனங்க இது. அதனால் விஜய் அந்த மாதிரி போகிறாரு.
இப்போ விஜயை வந்து என்டிஏ கூட்டணியில் கொண்டு வரணும்னா அவங்க bjp கிட்ட இருக்க கடைசி ஆயுதம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த cbi விசாரணை தான் சொல்கிறீங்களா சார்?
அப்படியா அப்படியா தெரியலையே, அப்படியா சொல்கிறீங்க? புசியை கேட்டால் தான் தெரியும். தலையாக ஆட்டின்னு இருந்தேன், நீ ஆட்டினேருன்னு போயிட்டாங்க. மறுபடியும் ரெண்டு ஹவர் பொறுத்து வந்து கேள்வி கேட்டாங்க. மறுபடியும் தலையாக ஆட்டியிருந்தேன், நீ திருந்தவே மாட்டேன்னு மறுபடியும் போயிட்டாங்க. தலையாட்டினேருன்னு அப்படின்னு சொல்லுவார். சால்வைகள்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு சிடி நிர்மல்குமார்.
சம்மன் கொடுத்து ஆஜராகும் போதா சார்?
பதினாறு பதின பதினாறு டிகிரியாம் வச்சு விட்டுறாங்களா. அங்கே ஏற்கனவே குளிர் இப்போ எப்படி இருக்கும்? பதினாறு டிகிரி ஏசி வச்சா என்ன ஆவீங்க? அடிக்கும். ஏதாவது சொல்லுப்பா வாங்க. அதனால் சால்வெல்லாம் போத்திக்கணும். இப்படிலாம் நடக்கும் விசாரணை. அதனால் தனிப்பட்ட முறையில் யாராவது கேட்டு பாருங்கள் புஷியை, எனக்கு தெரியாது.
ரகசியம் காக்குறீங்க.
ரகசியம் இல்லைங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? அதுவும் உறுதிப்படுத்தாத விஷயத்தை எப்படிங்க சொல்ல முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு கேள்வியை வைக்கிறேன். ஒரு அந்த சம்பவம் நடந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. சம்பவம் ஒரு ரெண்டு ஹவரில் முடிஞ்சிச்சு. அந்த சம்பவத்துக்கான கேள்வி இன்னும் மூணு நாளாக கேட்டுன்னு இருப்பாங்க. இருக்கு ஏற்கனவே ஒரு தடவை அட்டன் பண்ணிட்டு வந்தாங்கல்ல இவங்க இங்கே.
ஆமாம், இங்கே சென்னையில் அட்டன் பண்ணாங்க.
ஆ ஆ அப்போ நாலு நாளாக கேட்பாங்க.
அவ்வளோதான்.
ஸோ இது எல்லா புள்ளிகளுக்கும் ஒரு
டேஷ் டேஷ் டேஷ். அது நீங்கள் தான் முடிவு பண்ணி. ஏன்னா நீ தானேப்பா போன, போய் பேச வைத்த நடத்தின, வான்னு கூப்பிட்ட. நான் பல தடவை உதாரணம் சொல்லிக்கிறேன். ஊரில் ரவுடி பையன் தெரிஞ்சுக்கினே இருப்பான். அந்த அந்த வீட்டில் இருக்கிற தளபதி படம்னு வச்சிங்களேன், தளபதி படம் பார்த்தீங்களா? தலைவர் என்ன பண்ணுவார்? அதில் ஒரு பொண்ணை விரும்புவார்ல, அந்த பொண்ணாக இவர்கிட்ட வரும், அதனால தான் விரும்புவார். அப்புறம் அந்த பொண்ணு வேலைக்கு போயிடும். இவர் பிடிச்சி திட்டுவாரா இல்லையா? செம்ம திட்டு திட்டுவார்ல, அந்த மாதிரி தான் இப்போ தளபதி தான் இங்கே bjp. அந்த பொண்ணை விரும்பினே இருந்தார். அந்த பொண்ணாக வந்துச்சு அந்த கரூரில் இருக்கிறப்போ. அப்புறம் அந்த பொண்ணா அவங்க அப்பா பேச்சை கேட்டு முடியாதுன்னு சொல்லிச்சு. அப்போ தளபதி திட்டு வர மாட்டாரா? தளபதிக்காக இவர் வருவார் மம்முட்டி. அந்த மாதிரி மம்முட்டிகள் வருவார்கள். ஏதாவது நடந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரட்டும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. வரலைன்னா நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
கண்டிப்பாக பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். நேரம் ஒதுக்கி நிறைய தகவல் வந்துட்டீங்க. நேரத்துக்கு நன்றி சார்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.